சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது மத்திய மற்றும் மாநில அரசுகள் மிக முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். புதுமை பெண் திட்டத்தால் இடைநிற்றல் குறைந்து மாணவிகளுடைய சேர்க்கை அதிகரித்திருப்பதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக பயனாளிகளை தேர்வு செய்ததை அனைவரும் பாராட்டியதாக குறிப்பிட்ட அவர், 1.14 கோடி பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது என்றார். ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை அண்மையில் குறைத்தது. அதை பின்பற்றி அண்மையில் எஸ்பிஐ வட்டி விகிதத்தை 0.25% குறைத்தது. இதனைத் தொடர்ந்து பிஎன்பி வங்கியும் 0.25% வரை அதன் வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது. 13 ரயில்களில் முன்பதிவில்லா பொது பெட்டிகளை 4இலிருந்து 2ஆக குறைத்து ஏசி பெட்டிகளை தெற்கு ரயில்வே அதிகரித்துள்ளது. வவ்வால்களிலிருந்து பரவக்கூடிய புதிய கொரோனா வைரஸை சீன விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து அதிர்ச்சி கொடுத்துள்ளனர். HKU5 CoV2 என்று பெயரிடப்பட்டிருக்கும் இந்த வைரஸ் கோவிட்-19 வைரஸ் போலவே இருக்கிறதாம். இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் பலரும் திரும்பி பார்க்கும் வகையில் கோவையில் பிரம்மாண்ட ஸ்டேடியம் அமைக்கப்பட உள்ளது. ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் கர்ப்பிணிகளுக்கு 24 மணி நேரமும் சிகிச்சை அளிக்கும் வகையில் டாக்டர்களை நியமனம் செய்ய தமிழக அரசுக்கு மாநில மனித உரிமைகள் ஆணையம் பரிந்துரைத்துள்ளது. புதிய ரேஷன் கார்டு வாங்கியவர்கள் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய்க்கு விண்ணப்பிக்கலாம். புதிய ரேஷன் அட்டை, ஆதார், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவுடன் அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம். பின்னர் அதற்கான ஒப்புகை சீட்டு வழங்கப்படும். பிஎம் இன்டர்ன்ஷிப் திட்டத்தின் மூலமாக படித்த இளைஞர்கள், இளம் பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு தனியார் நிறுவனங்களில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதற்கு 12 மாதங்களுக்கு மாதம் 5000 ரூபாய், ஒரே ஒரு முறை 6000 ரூபாய் அளிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் இரண்டாவது கட்டமாக 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட உள்ளனர்.